வடக்கு மாகாணத்தின் விசேட மகளிர் சிகிச்சை மையத்தை செயற்படுத்துமாறு கோரி போராட்டம். 2000 ரூபாய் புதிய நினைவு நாணயத்தால் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. யாழ்ப்பாணத்தில் அரச பேருந்து பணி பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டது. வரலாறு தெரியாமல் விஜய் பேசுகிறார். என்.வி. சுப்பிரமணியம் கண்டனம். கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை வளாகத்தில் வடக்கு மாகாணத்துக்கான விசேட மகளிர் சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டு நீண்ட காலமாக இயங்காமல் இருப்பதனை கண்டித்தும் அதனை விரைவாக செயற்படுத்த கோரியும் கண்டன போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை வளாகத்தில் இன்று கண்டன போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையின் நோயாளர் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மேற்கொள்ளப்பட்டது. நெதர்லாந்து அரசாங்கத்தின் பல மில்லியன் ரூபாய் நிதியில் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள வடக்கு மாகாணத்துக்கான விசேட மகளிர் சிகிச்சை மையமானது அதிநவீன வசதிகளுடன் நவீன மருத்துவ உபகரணங்களுடனும் அமைக்கப்பட்டு 2024 மே மாதம் அன்றைய ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த சிகிச்சை மையம் திறக்கப்பட்டு ஒரு வருடத்தினை கடந்து இன்று வரை எந்த ஒரு செயற்பாடுமின்றி காணப்படுகின்றது. இந்த சிகிச்சை மையத்தில் 2 மகப்பேறு மற்றும் பிரசவ விடுதிகள், பெண் நோயியல் விடுதிகள், நவீன வசதிகள் கொண்ட அறுவை சிகிச்சை கூடம், மகப்பேறு தீவிர சிகிச்சை பிரிவு, கருவள பெருக்கம் சிகிச்சை பிரிவு, நோயாளர் கிளினிக் வளாகம் போன்றவற்றை கொண்டு அமைந்துள்ளது. எனவே இந்த சிகிச்சை மையம் செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் போது இதுவரை காலமும் வடக்கு மாகாணத்திலிருந்து மேற்படி சிகிச்சைகளுக்கு கொழும்புக்கு நாட்டின் ஏனைய பகுதிகளுக்கும் கடும் சிரமங்களுக்கு மத்தியில் சென்று வந்த பெண்கள் தங்களது காலடியிலேயே சிகிச்சை பெறும் சூழல் உருவாகும். இதனை தவிர வடக்கு மாகாண பெண்கள் மட்டுமின்றி எமது மாகாணத்தின் அருகிலுள்ள மாகாண பெண்களும் இதன் பயனை பெறுவார்கள். எல்லா வசதிகளும் இருந்தும் தாதியர்கள் உள்ளிட்ட ஆளணி வளம் இன்மையே இந்த சிகிச்சை மையத்தை இயக்க வைக்க முடியாதுள்ளது. தொடர்ச்சியாக செயற்பாடின்றி காணப்படுமாயின் எங்குள்ள பெறுமதிமிக்க மருத்துவ உபகரணங்கள் கூட பழுதடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அத்தோடு இந்த மருத்துவ உபகரணங்களின் பயன்பாடு இன்மையை காரணம் காட்டி நாட்டின் ஏனைய பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளுக்கு இந்த உபகரணங்களை வழங்குவதற்கான முயற்சிகளும் இடம்பெறுகின்றது. வடக்கு வாழ் மக்களுக்கு என வழங்கப்பட்ட இந்த மருத்துவ உபகரணங்களை எந்த காரணம் கொண்டு வெளியில் எடுத்து செல்ல அனுமதிக்கப் போவதில்லை என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகள் அடங்கிய மகையர்கள் வடக்கு மாகாண ஆளுநர், மத்திய சுகாதார அமைச்சர், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட 2000 ரூபாய் புதிய நினைவு நாணயத்தாள் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவினால் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டது. புழக்கத்துக்கான நினைவு நாணயத்தாளாக இது வெளியிடப்பட்டுள்ளதுடன் இந்த நாணயத்தாள் இலங்கை மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்ட 5வது நினைவு நாணயத்தாள் ஆகும். தேசிய அபிவிருத்திக்கான அடித்தளமாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான மத்திய வங்கியின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் சுபிசத்துக்கான ஸ்திரத்தன்மை என்ற ஆண்டு நிறைவு தொனிப்பொருளுக்கு ஏற்ப இந்த நாணயத்தாள் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, இலங்கை மத்திய வங்கியின் சிரேஷ்ட பிரதி ஆளுநர் KMAN Daulagala, உதவி ஆளுநர் KGP Srikumara, நாணய திணைக்களத்தின் ஆளுநர் DPR Dayananda ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் அரச பேருந்து சாலை அதிகாரிகளுடன் நடாத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து அரச பேருந்து ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு இன்று காலை 10 மணி அளவில் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் அரச பேருந்து ஊழியர்கள் நேற்று முன்னெடுத்திருந்த பணி பகிஷ்கரிப்பு பயணிகளுக்கு பெரும் இடையூறை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் யாழ் அரசு பேருந்து சாலை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி ஊழியர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து தீர்வு காண முயற்சித்தார். இந்த பேச்சுவார்த்தையின் விளைவாக இன்று காலை முதல் யாழ்ப்பாணத்தில் அனைத்து அரசு பேருந்து சேவைகளும் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாறு தெரியாத ஒரு நடிகருக்கு எமது பெருமதி வாய்ந்த அமைச்சர் கச்சத்தீவு எங்களுடையது, இதனை விட்டுத்தர முடியாது என்று கூற வேண்டிய தேவை இல்லை என அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தலைவர் NV Subramaniam தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டில் அந்த கட்சியின் தலைவரான காத்துக்குட்டி அரசியல்வாதி விஜய் கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தம் என கூறியுள்ளார். இந்த விடயமானது கவலையாக இருந்தாலும் இது காலத்துக்கு காலம் அரசியல் லாபம் கருதி பெரிய பெரிய காட்சிகளும் தமிழ்நாட்டு கடத்தொழில் மக்களை ஏமாற்றுவதற்கும் அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கும் செய்யப்படுகின்ற நாடகம். விஜய் இலங்கை இந்தியாவிடையே செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பான கருத்துக்களை கேட்டு அறியாமல் கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தம் என சொல்லியிருக்கின்றமை தமிழ்நாட்டு கடத்தொழில் மக்களை ஏமாற்றுகின்ற செயற்பாடு. பழம்பெரும் அரசியல் தலைவர்களுக்கு தெரியும் கச்சத்தீவு இலங்கையிடமிருந்து மீட்க முடியாது. கச்சத்தீவு விடயத்தினை அரசியலாக்கி தமிழக கடற்தொழிலாளர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதே அவர்களுடைய நோக்கம். அதை தவிர இதில் வேறு எதுவும் கிடையாது. இந்தியாவினுடைய ஒரு பக்கத்தை தான் தோன்றித்தனமாக சீனா கைப்பற்றி வருகின்றது. அதில் ஒரு இஞ்சி அளவு நிலத்தை கூட பறிப்பதற்கு துப்பில்லாத இந்திய அரசாங்கமும் தமிழக வெற்றி கழகமும் இலங்கையில் உள்ள கச்சத்தீவு தமக்கு சொந்தம் என்று அதனை திருப்பி பெறுவோம் என்றும் கூறுவது ஒரு வேடிக்கையான விடயம். வரலாற்றினை விஜய் படித்திருக்க வேண்டும். அவருக்கு நான் சொல்லுகின்ற ஒரு புத்திமதி, கச்சத்தீவில் இருந்து ராமேஸ்வரம் ஏறத்தாழ 30 மைல் தொலைவில் உள்ளது. நெடுந்தீவில் இருந்து தொண்டி 30 மைல் தொலைவில் உள்ளது. கச்சத்தீவில் இருந்து கோதண்டராமர் கோவில் 30 மைல் தொலைவில் உள்ளது. ஆனால் தலைமன்னாரில் இருந்து 18 மைல் தொலைவிலே தனுஷ்கோடி இருக்கின்றது. ஏன் தனுஷ்கோடியை நாங்கள் எமது நாட்டினுடைய பகுதி என்று கூறவில்லை? தமிழ்நாட்டு கடற்தொழிலாளர்களுக்கும் எமக்கும் இடையே நீண்ட காலமாக சட்டவிரோத இழுவை மடி தொழிலே ஒரு பிரச்சினை இருக்கின்றது. அதற்கு கச்சத்தீவு பரிகாரமாக முடியாது. இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்களின் பிரச்சினையை நிரந்தரமாக தீர்ப்பதாக இருந்தால் சட்டவிரோத இழுவை மடி தொழிலை நீக்க வேண்டும். முடிந்தால் மத்திய அரசுடன் விஜய் பேசி அவர்கள் மூலமாக எங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு வந்து எமது நாட்டின் ஒரு பகுதியான கச்சத்தீவை தருமாறு கேட்கலாமே தவிர மீட்க முடியாது. அரசியலுக்காக விஜய் கச்சத்தீவு பிரச்சினையை கையில் எடுத்திருப்பது கண்டிக்கத்தக்க விடயம் என அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பான முறைகேடுகள் குறித்து முறைப்பாடுகள் செய்யப்பட்டால் விசாரணை நடத்தப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு பயணத்துக்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கம் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகள் மீது முறைப்பாடுகள் செய்யப்பட்டால் அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். யாராவது முறைப்பாடு செய்தால் முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது வேறு யாராக இருந்தாலும் விசாரணை நடாத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்களில் அமைச்சு பொறுப்புகளை வகித்த பல முன்னாள் அரசியல்வாதிகள் மீது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எமது இனத்தை அழித்தவர்கள், உறவுகளை காணாமல் ஆக்கியவர்கள், அதற்கு எதிரான விசாரணையை முன்னெடுக்க அருகதையற்றவர்கள் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். செம்மணி உள்ளடங்கலாக இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகளுக்கும் இன படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் காலை மன்னார் நகர பேருந்து தரிப்பிடத்தில் இடம்பெற்றது. இதன்போது தலைமை தாங்கி உரை நிகழ்த்துகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐநா சபையினுடைய கதவை தட்டியது மக்களினதும் போராளிகளினதும் தியாகம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது.
இன்று வடக்கு கிழக்கில் எங்கு தோண்டினாலும் தமிழர்களுடைய மனித எலும்புக்கூடுகள் வெளிவருகின்றது. வடக்கு கிழக்கில் பல்வேறு இடங்களில் மனித புதைகுழிகள் காணப்படுகின்றது. முதல் முறையாக மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது மன்னாரிலே. அதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. தற்போது யாழ்ப்பாணத்தில் கூடுதலான மனித எலும்புக்கூடுகள் உள்ள மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமை மீறல் சம்பந்தமாக செயல்பட்டவர்கள் தண்டிக்கும் வகையில் சர்வதேச நீதிமன்றத்தில் அவர்களுக்கு தண்டனை வழங்குகின்ற நிலைப்பாட்டை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. மன்னார் மறை மாவட்டத்தின் முன்னைநாள் ஆயர் அமரர் ராயப்பு யோசேப்பு ஆண்டகை ஏற்கனவே கூறியது, இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட மக்களின் உண்மை தொகையை ஐநா சபை வரை சென்றுள்ளது. இன்று வரை அவரது எண்ணிக்கையே அங்கும் உள்ளது. அவ்வாறான ஒரு சூழலில் ஆயர் கூறிய வார்த்தை கள்ளர்கள் கள்ளர்களை விசாரணை செய்ய முடியாது என்றது போல எங்களுடைய இனத்தை அழித்தவர்கள், எமது உறவுகளை காணாமல் ஆக்கியவர்கள், இனத்தை எல்லாது செய்கின்ற சிந்தனையுடன் உள்ளவர்கள் அதற்கு எதிரான விசாரணையை முன்னெடுக்க அருகதையற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக இருக்கின்றோம். இந்த கையெழுத்து வேட்டை ஐநா வரைக்கும் சென்று எமக்கு நீதியாக மாற வேண்டும், எம் உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கையெழுத்து வேட்டையை ஆரம்பித்துள்ளோம். வடக்கில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை குறித்த கையெழுத்து வேட்டை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிழக்கில் பிறிதொரு தினத்தில் இடம்பெறும் பலாயிரக்கணக்கான கையெழுத்துக்களை பெற்றுக்கொள்வதன் மூலம் எமது இலக்கை அடைய முடியும். இதனூடாகவே எமது கோரிக்கையை சர்வதேசத்துக்கு தெரிவிக்க முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார். குறித்த கையெழுத்து போராட்டத்தில் அருட்தந்தையர்கள், உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள், பொதுமக்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டு கையெழுத்திட்டமை குறிப்பிடத்தக்கது.